இந்த வடை 5 ரூபாய். ஒரு ஆப்பிள் ஃபோன் கெட்ட கேடு 1,50,000 ரூபான்றான். ஏழைங்க வாங்க முடியுமா? ரஜினிகாந்த் சொல்லுவார் பாருங்க, தலை சுற்றி. என்ன போல ஏழைங்கெல்லாம் வாங்கணும். மாம்பழம் கார குழம்பு காம்பினேஷன் நல்லா தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. எனக்கும் ஆசையாக இருந்தது எங்கன்னா போகணும் வரணும்னு. ஒரு 2000 ரூபாய் ரெடி பண்ணிக்கணும் போவோம். போர் அடிக்குது, ரொம்ப போர் அடிக்குது. காசை பார்க்குறது பெருசாக சிறைச்சாலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. சும்மா விளையாட்டுக்கு சொன்னாங்க, அப்படிலாம் இல்லை. அப்புறம் பின்விளைவு பயங்கரமாக இருக்கும் ரொம்ப நேரம் உக்காந்தா. நம்ம எப்படி நட்டாளுக்கு தாதாவோ அவர் சீரடிக்கு தாதா. கடைசியில் என்னையும் கேட்க வச்சிட்டிங்களா? ஹாய் காய்ஸ், இன்னைக்கு அம்மா என்ன சமைச்சாங்கன்னா வடை காரக்குழம்பு. ஓகேவா, அவ்வளோதான். அப்புறம் மாம்பழம் வறுத்தல், ஜவ்வரிசி வறுத்தல். சீக்கிரமாக சாப்பிட்டு சீக்கிரமாக கொஞ்சம் வேலை இருக்குது. ஓகேவா, வாங்க சாப்பிட்லாம். ஹாய் காய்ஸ், ஆரம்பிக்கலாமா? என்ன ஆரம்பிக்க போகிறோம்? காரக்குழம்பு வத்தல். ஆனால் இந்த வத்தல் நல்லாயிருக்கும், உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல. மாம்பழம் இருக்குது, பட் ஆனால் இந்த வத்தல் சூப்பராக இருக்கும். கடகடன்னு சாப்பிட்டு வேலை இருக்குது கொஞ்சம் இன்னைக்கு, அந்த வேலையை முடிக்கணும். வடை பாருங்க எவ்வளோண்டு இருக்கு. நாடு எங்கே போகுது தெரில. இந்த வடை 5 ரூபாய். நீங்கள் நினச்சிங்க நம்ம நாட்டில் ஏன் இவ்வளோ விலைவாசி விற்கிதுன்னே தெரிலங்க. எது கேளுங்களேன் விலைவாசி. ஒரு ஆப்பிள் ஃபோன் கெட்ட கேடு 1,50,000 ரூபான்றான். ஆ, ஆப்பிள் ஃபோன் அவ்வளோ ரேட்டு விற்கலாமா? ஏழைங்க வாங்க முடியுமா? சொல்லுங்க. ஒரு ஐஃபோனு அவ்வளோ ரேட்டு விற்கலாமா? அதுவும் 256 GB 1,46,000 ரூபாய். இன்னும் 512 இருக்குது, 1 TB இருக்குது. அதெல்லாம் போட்டிங்கன்னா எங்கள் ரேட்டு கேட்டிங்கன்னா எங்கேயோ போயிடும். ரஜினிகாந்த் சொல்லுவார் பாருங்க, தலை சுத்திடுச்சுன்னு. அது மாதிரி சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க. நியாயமா தர்மமா? ஈஸியாக இருக்கணுங்க, ஏழைங்க வாங்குற மாதிரி இருக்கணும். இப்போ என்னை போல் ஏழைங்கெல்லாம் வாங்கணும், அதுதான் நியாயம். கரெக்டாக இது காரம்.
நல்லா தான் இருக்கும். மாம்பழம் கார குழம்பு காம்பினேஷன் நல்லா தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. உண்மையாதாங்க. இந்த மாதிரி கோயில் குளத்துக்கு அது மாதிரி டூரு கீருலாம் இட்டுன்னு போனாங்கன்னா ஜாலியாக போகலாம். எனக்கும் ஆசையாக இருக்குதுங்க எங்கன்னா போகணும் வரணும்னு. எங்கே போகிறது தெரில. பேசாமல் ஒரு ஆட்டோவோட புக் பண்ணி நாளைக்கு சும்மா ஒரு ரவுண்ட் அடிக்கலாமா? அதான் பண்ண பாருங்க. செம்மையாக போர் அடிக்குது. கொஞ்சம் மைண்ட் ரெஃப்ரெஷ் ஆகும். சும்மா ஒரே டென்ஷனாக இருந்தது. ரெஃப்ரெஷ். இங்கிலீஷ் சரியாக வராது, என்ன பண்ணுறது, பேசினா ஆகணும். ஆட்டோ எடுத்துகிட்டு எங்கே போகலாம் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், எங்கே போகலாம் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், நான் போகிறாங்க. ம் ரொம்ப தொழுவுலாம் சொல்லாதீங்க, கொஞ்சம் லோக்கலாக கிட்டு அப்படி சொல்லுங்க. அதுவும் பீச் ஸ்டேஷன் போகலாமா? பீச் ஸ்டேஷன், பர்மா பஜார், அங்கே தான் நிறைய பொருளெல்லாம் விற்குதான். ஒரு 2000 ரூபாய் ரெடி பண்ணி போயிட்டு ஏதாவது யூடியூப்புக்கு தேவையான ஏதாவது வாங்கிட்டு வரலாம். சூப்பர் ஐடியாவில். கரெக்டு, பீச் ஸ்டேஷன் தான் கரெக்ட். 2000 ரூபா ரெடி பண்ணிக்கின்னு எப்படியும் ஆட்டோக்கு 1000 ரூபா ஆகும். போயிட்டு வரத்துக்கு ஆட்டோக்காரன் 1000 ரூபா கேட்பாங்க. போவோம். போர் அடிக்குது, ரொம்ப போர் அடிக்குது. காசை பார்க்குறது பெருசாக ஒரு மாதிரி டென்ஷனாக இருந்துன்னு எவ்வளோ நேரம் தான் இங்கே இருக்க முடியும்? போர் அடிக்குதுங்க. சிறைச்சாலையில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் விடுங்க, கஷ்டம். நீங்கள் லாங் ட்ரிப்புனா எனக்கு ஆசை கொடைக்கானல்லாம் போகணுன்னு. இது வரைக்கும் நான் போனதில்லை.
அதேமாரி சாய்பாபா கோயில் இருக்குல்ல, ஷீரடி, அங்கோட போகணுன்னு ஆசை எனக்கு. நான் 1,00,000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டு போகிறேன். சாய்பாபா வேண்டிக்கும், எனக்கு 1,00,000 சப்ஸ்கிரைபர் வந்தாங்கன்னா ஷீரடி வரணும். 1000 சப்ஸ்கிரைபர் வந்தாங்கன்னா இதுக்கு போடலானுங்க, பாசாதி கோயில். 1000 சப்ஸ்கிரைபர் வந்தாங்கன்னா பாசாதி கோயில். ஏன்னா கொஞ்சம் தொழில் இல்லை அது. 5000 சப்ஸ்கிரைபர் வந்தாங்கன்னா திருவண்ணாமலை. சும்மா விளையாட்டுக்கு சொன்னாங்க, அப்படிலாம் இல்லை. ஆனால் 1000 சப்ஸ்கிரைபர் வந்தாங்கன்னா கொஞ்சம் தொழு போவேன். பாசாதி கோயிலாக என்ன எங்கே போவேன்னு தெரியாது. ஆனால் வந்து 1,00,000 சப்ஸ்கிரைபர் வந்தால் கண்டிப்பாக வந்து நான் ஷீரடி பிளெயினில் போவேன். ஏன்னா ட்ரெயின்லலாம் போக முடியாது. 2 மணி நேரம் தான் உட்காரணும் டாக்டர் சொல்லிடுறாங்க. இது எங்கே வேணாலும் உட்காரு, வீல் சேரில் எப்படி வேணாலும் உட்காரு, ஆனால் 2 ஹவர்ஸ் அதுக்கு மேலே நீ உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுதான் 2 ஹவருக்குள்ளே எங்கே வேணாலும் போயிட்டு வர மாதிரி 2 பிளான்லாம் இருக்கும். போர்ஷா இருக்கும், ட்ரிப்ளிகேன் அந்த மாதிரி நேரம் இல்லை. ஏன்னா நானும் ஊரெல்லாம் சுற்றுவேன். அப்புறம் பின்விளைவு பயங்கரமாக இருக்கும் ரொம்ப நேரம் உக்காந்தா. ஆனால் பிளெயினில் போனேன்னா ஒரு 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆனாலும் போயிட்டலாம். கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து போகலான்னு ஐடியா இருக்குது. நான் சீரடி போகிறதும் போகாமல் இருக்கிறதும் உங்கள் கையில் தாங்க. மெயின் காரணம் என்ன தெரியுமா, நான் சீரடி போகணும்னு. மயிலாப்பூர் சாய்பாபா கோயில் போனாலும் சாய்பாபா பார்க்கலாம். சாமி வந்து அங்கே தான் போய் பார்க்கணும்லாம் இல்லை, கிட்டையே பார்க்கலாம். வீட்டில் உட்காந்து இந்த இடத்துல கூட மனசார நம்ம சாமி வேணும்னா சாமி நம்மளுக்கு வந்து அந்த அருள் வந்துடும். பட் ஆனால் நம்ம ஏன் அங்கே போகணும்னு நினைக்கிறோம்னா, சீரடியில் வந்து சாய்பாபா வந்து பிறந்து வளர்ந்து அந்த ஏரியாவில் இருந்தது அவர். ஓகேவா? அப்போ வந்து நம்ம எப்படி நட்டாளுக்கு தாதாவோ அவர் சீரடிக்கு தாதா. ஓகேவா? நம்ம ஷீரடி தாதாவை பார்க்கணும்னா அங்கே தான் போகணும். அதனால வந்து அங்கே போய் அவரை பார்க்கணும், வேற ஒன்றும் இல்லை. அதுதான். மற்றபடி சாமி எங்கே வேணாலும் கும்பிடலாம், தப்பு இல்லை. தாதாவை மீட் பண்ணணும்னா அங்கே தானே போகணும்.
ஒன்று மட்டும் சொல்கிறேன், நீங்கள் லைக் பண்ணாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் என்னால் நான் ஆசைப்பட்டதை செய்ய முடியும். உண்மையாகவே சொல்கிறேன், நான் ஷீரடி போகணுன்னு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக நினச்சின்னு இருந்தேன். பட் ஆனால் என்னால் போக முடியல, யார்ட்டையுமே கேட்க முடியல. நான் வந்து இப்போ என்ன சொல்லுவேன்னா, வீட்டில் நான் வந்து 1 lakh subscriber வந்தால் ஷீரடி வரதா வேண்டிங்க, இதுமாரி எனக்கு சப்ஸ்கிரைபர் வந்தாங்க, சில்வர் பட்டன் வந்துச்சு, சாய்பாபா தான் எனக்கு வந்து கொடுத்தாரு, அப்படி இப்படின்னு எதாவது அடிச்சு விட்டு நான் ஷீரடி போகிறதுக்கு ஒரு இதுவாக இருக்கும். நானும் கேட்டாங்கன்னா சும்மா சொல்கிறாங்க, சும்மா ஒரு 8 4 தொழு வர போகிறாங்க அப்படின்றாங்க. பணமும் செலவாகும்ல, என்ன பண்ணுறது? ஏதாவது வந்தால் தானே நானும் பண்ண முடியும். கடைசியில் என்னையும் கேட்க வச்சிட்டிங்களே. சரி ஓகே, கேட்குறது தப்பு இல்லைல்ல. யார்கிட்ட கேட்குறேன்? உங்ககிட்ட தானே கேட்குறேன். யார் யாருக்கோ என்னென்னமோ பண்ணியிருக்கீங்க, எனக்கு பண்ண மாட்டீங்களா? ஒரு கஸ்டமருக்கு கஸ்டமர்ன்ற இந்த கஸ்டமரு ஆடியன்ஸ் இதெல்லாம் வரும், எனக்கு சப்ஸ்கிரைபர் மட்டும் வர மாட்டேன். ஒரு சப்ஸ்கிரைபர் பெரிய பைட்டு பெரிய பைட்டுன்றீங்கன்னா பெரிய பைட்டே சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்காக ஒரு பெரிய பைட்டு அப்பளம் சாண்ட்விச் மாரி பண்ணுற பாருங்க. சாப்பாடு காரக்குழம்பு கலந்து கொஞ்சம் மசால் வடை, கொஞ்சம் மாம்பழம், திருப்பி அதுக்கு மேலே ஒரு வத்தல். சூப்பரா. எங்கள் அம்மா எது செஞ்சாலும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம்னா பச்சை தண்ணியும் எங்கள் அம்மா பண்ணி கொடுத்தாலும் நல்லாயிருக்கும்னு சொல்லி தான் ஆகணும். அன்னமிட்ட கை, ஓகேவா? மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தாதாவை நான் பார்க்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். பாய்.